ஏய் ஏய் ஏய்
நிக்க மாட்டேங்குதா?
என்னது
செல்ல குழந்தை, என்னடி நிக்க மாட்டேங்குதா உனக்கு கையே?
மைக்க பிடிக்கிற மாதிரி பிடிச்சனா கப்புன்னு நிக்கும். ஆமா, அது அதான் மைக்க பிடிச்சி இல்ல, அதே மாதிரி பிடிச்சினா ஆ கண்டிப்பா.
அதை எப்படி பிடிக்கிறது? இது மாதிரியா? ஆ, குழந்தை போய் பிடிக்கணுமா? அப்பதான் நிப்பாரு. என்ன குழந்தை இன்னைக்கு அதிசயமா வெத்தலையெல்லாம் போட்டிருக்கிறாரு, இத்தனை நாள் அப்படியெல்லாம் இல்லையே. ஏ குழந்தை, என்ன விஷயம் தெரியக்கூடாதுன்னா?
ம் ஏறுமா, உனக்கு வேணும்னா எதை வேணாலும் போடுவாரு. ம்
ஏன் அப்படி
பெண்கள் விருப்பம் தான்.
அப்படி படிக்காரு?
ஆ
எல்லாம் நாலு பேர் எப்படி இருக்கிறீங்க?
நாலு பேருமா நல்லா இருக்கலாம் தான் பாக்குறோம்.
ஏன் அதுக்கு மண்டை ஏன் சொல்லிடுறீங்க? ஏதாச்சும் இருக்குதா உள்ள?
இல்ல ஒண்ணும் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறியே.
ஏன்
ஒரு நாளைக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
அதெல்லாம் கொடுக்க முடியாது.
அப்படியா?
ஆமா, கொடுத்தா அப்புறம் உங்க பெட்டியை வித்துட்டு தான் போற மாதிரி இருக்கும்.
சரி.
அதனால அந்த வாய்ப்பெல்லாம் கொடுக்க மாட்டேன் காரணத்தை கொண்டு.
ஐயய்ய, சரிம்மா. ம் ஆ
படிக்காரு, அது என்ன ஆல்ரவுண்டுக்கார என்னமோ சைஸா உட்காந்துருக்கிறாரு.
அவரை பத்தி முழுசா உனக்கு தெரியாது.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, அவருக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாரு, அண்ட சராசரம் அழைச்சு விட்டு உழுப்பி விட்டுருவாரு.
ஐயோ,
அப்படியே புளியம்பரம் உழுப்புற மாதிரி.
முழி புட்டுருவாரா? அப்ப நான் ஜாக்கிரதையா தான் இருந்தாகணும். பொடியாரே, உங்க நாலு பேரையும் சந்திச்சுட்டேன்.
ஆ சரி, போயிட்டு வா.
ஊருக்காரங்க வீடு போயிட்டு வந்துட்டா?
போயிட்டா ஊர்ல போறதா எல்லா பிள்ளைகளும் ஆசைப்படுறியா?
அட அது இல்லைங்க, ஊர்ல போறதுன்னா எப்படி தெரியுமா, போய் ஊருக்காரங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்ல வந்தேன்.
ஆ எப்படி அப்படியே மரியாதை கொடுக்கறதுக்கு நல்லது நல்லது.
ஆமா ஆமா, நீங்க எப்ப பாரு அந்த எண்ணத்திலே இருங்க.
இப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, நாங்களாம் வயசாகி போச்சு, காலம் கடந்துருச்சு.
ஆஹ் சரி, நான் போய் ஊர்க்காரங்க ஊருக்காரங்களே எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
ம் ம்
நல்லா இருக்கீங்களா? படிக்கார போலாமா?
ஆ போலாம்.
அந்த வேலையை சுள்ளு சுருக்குன்னு பார்த்துட்டு போலாம்.
ஆமா. ம்
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, நாளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
ஏய் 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 ஏய்,
அசரதே வாசரடி அடப்பகுரு விதியடி, அசரதே வாசரடி அடப்பகுரு விதியடி, இந்த பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போனவல்ல.
இந்த பட்டத்து ராணியோட நீயும் பந்தயமா போனது என்ன?
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளான காத்திருந்தேன், நான் எத்தனை நாளான காத்திருந்தேன். ரோகிலையே எத்தனை ரோதையிலே மையெழுதி, ரோகிலையே எத்தனை ரோதையிலே மையெழுதி, நம்மை உருகும் நானும் மனமுருகியானேனம்மா, நம்மை உருகும் நானும் மனமுருகியானேனம்மா.
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்து, நான் எத்தனை நாளா
காத்திருந்தேன் நானான கண்ணி பண்ணி, நானும் வராத ரோசா கண்ணு.
நாளான கன்னி பொண்ணு, நானும் ஆடாத ரோசா கண்ணு.
என் கணவரோட பெயர் எழுதி, கணவரோட பெயர் எழுதி, என் கணவர் சரியா நானும் நினைத்த காரணமாம்.
என் சரியா இருந்தா நானும் கைவீச காரணமா.
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளான காத்திருந்தேன், நான் எத்தனை நாளான காத்திருந்தேன்.
எவி சரியா இருந்தா நானும் விரலிட்ட காரணமா.
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளான காத்திருந்தேன், நான் எத்தனை நாளான காத்திருந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளான காத்திருந்தேன், நான் எத்தனை நாளான காத்திருந்தேன். நானான கண்ணி பொண்ணு, நானும் வராத ரோஜா கண்ணி, நான் வராத ரோஜா வாடாத ரோசா கண்ணு. படிக்கார ஏன் படிக்கார?
உனக்கு மனசாட்சியே இல்லம்மா. ஆமா, நாங்க எவ்வளவு எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கு, நீ அங்கிட்டு திருப்பி ஆடிட்டு இருக்கிற.
எங்க தெரியும் வாரனு பொசிஷன் மாத்தணுமா?
இங்கிட்டு இங்கிட்டு பொசிஷனை மாத்து. ஆமா, உன் பொசிஷனை மாத்து.
வர பொசிஷனுக்கு தானே போக முடியும்.
ஆமா ஆமா ஆமா, கொஞ்சம் ஃப்ரண்ட் பொசிஷன்.
எந்த பொசிஷன் மாத்த சொல்றீங்க நீங்க? இனிமே சொல்ல அப்படி உங்க கண்ணு பார்வைக்கு இப்படி இப்படி மாத்திட்டா போச்சு.
ஆ இப்படி இப்படி. ஆ ஆமா. ஆ ம் ஆமா, இன்னைக்கு கலையா இருக்கிறா போடு.
படிக்கார ஒரு சாட்டு முடிஞ்சுச்சு, அது சாட்டு போலாமா? என் குழந்தை பாரு எவ்வளவு அழகா அப்படி போஸ் கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு பாரு.
ஆமா, அத சொல்லு.
என் குழந்தையோட அழகா அழகுத என்ன சுத்தி போடணும் ஃபர்ஸ்ட் என் குழந்தைக்கு.
ஆ அள்ளி விடு, அள்ளி விடு. ஆ ஆ
போலாமா? ஏன் சாமி? ஐயோ அப்படியெல்லாம் என் குழந்தை பார்த்தா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆமா,
ஆ அண்ணன் தம்பிங்களா ரெண்டு பேரும்? போலாமா? ஏ தன்னானே தாமரபு மாம தள்ளாடு தண்ணீர, ஏ தாமர புதிருச்சி மாமா தாவடி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திருங்க மேளம் கட்டி, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திருங்க மேளம் கட்டி. ஏ தன்னானே
தாமரப்பூ மாமா தள்ளாடோ தண்ணியில. ஏய்
நீ குளிச்சு குளிக்கிற பாரு, ஆத்துல குளிக்கிற பாரு, நீ ஆள கறக்கிற மீனு. போயிடுப்பு சேர நல்லவன், நான் எடுத்து எடுத்து நல்லவன், போயிடுப்பு சேர நல்லவன், நான் எடுத்து எடுத்து நல்லவன்.
தன்னாலே தாமரப்பூ மாமா தள்ளாடோ தண்ணியிலே.
படிக்கார ரெண்டு சாட்டு முடிஞ்சுச்சு.
சொல்லுமா. சரி.
அடுத்து உங்க நாலு பேர்த்திட்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, சேர்ந்தாப்புல வராத, தனித்தனியாவா?
எனக்கு சேர்ந்தாப்புல வந்தாதான் பிடிக்கும்.
என்னம்மா சொல்ற?
ஆமா, ஏன்னா சேர்ந்தாப்புல வந்தாதானே நீங்க நாலு பேர் அடிபடி சண்டை போடுறத பார்க்க முடியும்.
ஐயா, அந்த பிளான் வேற இருக்க உனக்கு.
ஆமா ஆமா, நிச்சயமா இருக்குல்ல.
நீங்க அப்படியெல்லாம் இருக்காது, நாங்க ஒற்றுமையா இருக்க, நாங்க பாட்டுக்கு வயல் அடிச்சு விட்டு போயிருவோம்.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல, நாங்கெல்லாம் வாக்கிய தனியா பல வாக்குல மாத்தி விடுற ஆளுங்க.
ஐயோ ஐயா, அப்பனா வேணாம், தனித்தனியா வந்துடுறேன்.
ம் ஆஹ் பொழைச்சுக்க வா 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 வா.
போலாமா? வரட்டா? என்ன காதை செய்யறீங்க வா வா வான்ட்டு?
ஒரு எதிர்பார்ப்பு தான்.
ஐயோ,
ம்
பஞ்சு முட்டை சீல கட்டி பட்டு வண்ண போட்டு, பஞ்சு முட்டை சீல கட்டி பட்டு வண்ண போட்டு, அஞ்சு பொண்ணு போனவளே நெஞ்சு நீ வாரியா ரொம்ப புது சொல்லுதடி வரவேறியா வம்பு பண்ண
இருமா இருமா, வாமா. இதெல்லாம் நியாயமா?
என்னது
இந்த அந்த என்னமோ ரெண்டும் ஆடிட்டு இருக்குது, அதை என்னன்னு பார்க்கலாம்.
நீங்க அங்க புடுங்குறதுக்குள்ள நான் இங்க வந்துட்டேன் பாத்தீங்களா?
என்னம்மா சொல்ற?
அத நான் சுதாரிச்சுக்கிட்டேன்.
அப்படிலாம் தொட மாட்டோம்.
ஐயா, என்ன ஆடுச்சு?
ரெண்டு விதமா ஆடிச்சு. அந்த தொங்குறது தான்.
என்ன தொங்குது? என்ன தொங்குது?
ரெண்டு கையும் நல்லா ஆடுது. முந்தா நல்லா அப்படி இல்லை, நடுவுல என்னமோ அப்புறம் ரவுண்டா கருப்பா இருக்குது, அது என்னது?
அதுதான் கண்ணு தெரியலையா? அதுதான் முந்தானத்து நீங்க பாசி வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா?
என்னம்மா சொல்ற?
ஆ, முந்தானத்து வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா?
ஐம்பது மில்லி கூட வரலையே, ஐம்பது மில்லி கூட வரலையே.
ஏன் அதுக்கு நான் என்ன பண்றது?
அப்படியா? சரி சரி
வராது, ஐம்பது மில்லி வராது, நூறு மில்லி வராது.
சரி.
ஏன்னா அது அப்படிதான்.
காந்தி நேர்ல சொசைட்டி வச்சிருக்காரு, அவர்கிட்ட சொல்லி ஏதாவது முயற்சி பண்ண சொல்லுவோம்.
படிக்கார உங்ககிட்ட வந்துட்டேன்.
ஆஹ் சரிம்மா,
அடுத்து என் கொழுந்து காத்துக்கிட்டு இருக்கிறேன். என் கொழுந்து நாலு டைம் போயிட்டு வந்துட்டா.
கண்டிப்பா கண்டிப்பா.
பொட்டெடுத்து வச்சு விடு நீ முன்னால, நீ பூவெடுத்து வச்சு விடு என் பின்னால.
ஆஹா ஆஹா,
பொட்டெடுத்து வச்சு விடு நீ முன்னால, நீ பூவெடுத்து வச்சு விடு என் பின்னால. நான் ராத்திரியே பாடுறதா உன்னால, நான் ராத்திரியே பாடுறதா உன்னால. பொட்டெடுத்து வச்சு விடு நீ முன்னால,
ஒட்டெடுத்து வச்சு முன்னாலே.
நீ பூவெடுத்து வச்சு விடு என் பின்னால.
என்ன படிக்காத ஒரு புஞ்சிரி சிரிக்கு.
நீ ஒரு நிமிஷம் பக்கத்துல வந்திருக்கணும். என் பிள்ளை மின்னல் மாதிரி, நீ டக்குன்னு ஒதுங்கிட்ட. ஒரு நிமிஷம் பக்கத்துல இருந்தீங்கன்னா அந்த வேகத்தை பார்த்திருப்ப நீ.
இருந்தீங்கன்னா இறங்கி ஓடியாந்து வர என் கூடயே.
ஆமா,
ஆஹ் அதனாலதான் பொத்திக்கு நான் வந்து வந்துட்டேன்.
ஆஹ்
ஆண்டவனுக்காரே, ஐயோ அவரை பார்த்தாலே பயமா இருக்கு.
அப்படிலாம் பயப்படாத.
எத்தனை மணிக்கு என்ன வர சொல்லடி, எப்ப நம்மளுக்கு வந்து நிக்கிறேன். கொஞ்ச நேரம் ஒண்ணு பார்க்க ரொம்ப நேரமா இங்க ஒத்தையடி பாதையில காத்திருக்கேன்டி. கொஞ்ச நேரம் ஒண்ணு பார்க்க ரொம்ப நேரமா இங்க ஒத்தையடி பாதையில காத்திருக்கேன். நானே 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 நானே.
இன்னும் கேப்ப நிறைய இடம் இருக்குதுமா, இன்னும் ரெண்டு அடி இடம் இருக்குது. நீ அவ்வளவு தூரத்துல எது?
அதெல்லாம் வந்தா அவர் அங்க கவுந்துருவாரா இல்லையா?
ஆமா.
தாளக்கார பையன் பேர சைஸா பெஞ்ச தூக்கி எப்படி இழுத்து வச்சிருக்கிற பத்தியா இல்லையா? ஆஹ் அடுத்து உங்ககிட்ட வந்துட்டேன். அடுத்து உங்க முக்கியார ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்தான் யாருன்னு தெரியுமா? நம்ம ஊர் மைக் செட்டு மாமா. ஆமா, சைஸா உட்கார்ந்து இருக்கிறாரு வேற. அவர் வேற.